அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம மாங்காய் சாதம் செய்யலாங்க. அதுவும் குக்கர்லேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து பாருங்கள், நான் ஒரு மாங்காவை துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு 3 கிள்ளி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 2 சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கோங்க. இஞ்சி இந்த மாதிரி பொடியாக துருவிக்குங்க ஒரு பீஸு. கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம். இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. பாருங்கள், குக்கர் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இந்த கடலப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்கலாங்க நம்ம. இது நல்லா கொஞ்சம் செவந்து வரட்டுங்க. பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா செவந்துச்சுங்க. இப்போ நம்ம காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இஞ்சி துருவி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதில் பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சுங்க. இப்போ நம்ம இதில் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாங்காய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மாங்காய் போட்டிருக்காங்க துருவி, சின்ன மாங்காய். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு பிடிக்கும் அது மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். இந்த மாங்காவும் நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கலாங்க. பாருங்கள், மாங்காய் வதங்கிடுச்சு நல்லா அந்த எண்ணெயிலே. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அளவு நம்ம உப்பு சேர்த்தாச்சு. நான் வந்து 2 ஆழாக்கு அரிசி போட்டிருக்கேன். இந்த ஆழாக்கில் அதே டம்ளரில் நான் 4 தண்ணி எடுத்துக்கிறேங்க. ஆழாக்கு தண்ணி ஊற்றிட்டோம். இது நல்லா கொதிக்கிட்டோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாங்க. பாருங்கள், அரிசி போட்டாச்சு. இது ஒரு கொதி வரட்டுங்க. நம்ம அப்புறம் குக்கர் மூடி வச்சிடலாங்க.
பாருங்கள், அரிசி போட்டு நல்லா இது கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சிடலாங்க. இதில் கொஞ்சம் அரிசி வந்துருச்சு. ஒரு 10 நிமிஷம் நம்ம சிம்மிலே வச்சு இறக்கலாங்க. சிம்மிலே இருக்குங்கிட்டாங்க கேஸு. ஒரு 10 நிமிஷம் பொறுத்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஆயிடுச்சு. நம்ம இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த விசில் எடுத்துடலாங்க. பாருங்கள், அதில் இருக்கிற ஃப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். வாங்க, எவ்வளோ சூப்பராக மாங்காய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மாங்காய் சாதம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.